இவங்க பேர் தான் வந்து பார்வதி. இவங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டம் சிட்டாங்காடுங்கிற கிராமத்தில் வசிக்கிறாங்க. இவங்க வந்து ப்ளஸ் 2வில் 406 மார்க் எடுத்துட்டு இப்போவே வேலைக்கு போயிட்டுருக்காங்க. எங்கே போயிட்டுருக்காங்க தெரியுமா? எங்கே பார்வதி போயிட்டுருக்கீங்க?
நான் வந்து ஹோட்டலுக்கு வேலைக்கு போய் கேட்குறேன்.
என்ன வேலை பார்க்குறீங்க ஹோட்டலில்?
ஹோட்டலில் வந்து சப்ளை பார்ப்பேன், காய்கறி வெட்டுவேன், சின்ன சின்ன வேலையை பார்ப்பேன்.
இவங்க ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க. இவங்க கல்லூரி போக முடியாமல் இந்த மாதிரி வேலைக்கு வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னது யார் தெரியுமா? இவங்க வேலை பார்க்குற ஹோட்டலுடைய உரிமையாளர். ரொம்ப நல்ல மனிதர். இவங்களோட 2 பேர் ட்வின்ஸு. அவங்க வந்து மார்க் கொஞ்சம் கம்மியாக எடுத்தாங்க. அதனால் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு அவங்க போயிட்டாங்க. இவங்களுடைய தம்பி ஒருத்தர் இருக்கார், அவர் 11th படிச்சுட்டு இருக்கிறாரு. பார்வதியோடைய அப்பா வந்து இவங்க 3ஆம் வகுப்பு படிக்கிறப்ப இறந்து போயிட்டாங்க. இவங்க அம்மா தான் கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் 100 நாள் வேலைக்கு போய் இவங்களை வந்து +2 வரையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டாங்க. இவங்களுடைய வாழ்வாதாரம்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலுங்க. இவங்களுக்கு ஓரளவு ஒரு சின்ன வீடு இருக்குது, அவ்வளவுதான். மற்றபடி இவங்க ரேஷன் அரிசியை வாங்கி தான் இப்போ வரையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களாம். பார்வதிக்கு வந்து படிக்கணும்னு ரொம்ப ஆசை. இவங்க பிஎஸ்சி நர்சிங் போகணுமேனு ரொம்ப கனவுல இருந்தாங்க. கவுன்சிலிங் போட்டாங்க. இவங்களுக்கு கட் ஆஃப் வந்து குறைச்சிங்கிறதுனால இவங்களுக்கு கவுன்சிலிங் கிடைக்கல. பிஃபார்ம் போகணும், அதுக்கு யாராவது உதவி பண்ணால் போகணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இவங்க சம்பாதிச்சு இந்த ஒரு வருடம் முழுவதும் அந்த ஹோட்டல் காசை பத்திரப்படுத்தி பற்றாக்குறைக்கு இவங்க அம்மா வந்து வெளியில் கடன் வாங்கியாவது உன்னை படிக்க வைக்கிறேன்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காங்களாம். அடுத்த வருடம் இந்த ஒரு வருடம் இவங்க வேலைக்கு போகணுமா? இதுக்கு இடையில தான் இவங்களுடைய ஹோட்டல் உரிமையாளர் வந்து எப்படியாவது இந்த பொண்ணை படிக்க வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். அம்மா பேசுகிற போது சொன்னாங்க, தினசரி வந்து வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் அழுவாங்களாம். அங்கே சாப்பிட வர்றாங்கல்ல, பார்சல் வாங்க வர்றாங்கல்ல, அவங்க எல்லாருமே ஒரு கிராமங்கிறதுனால தெரிஞ்சவங்க உறவுகளாக இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே பார்வதி நீ காலேஜ் போகலையா அப்படின்னு கேட்குற போதே அது மனசுக்குள்ளே பெரிய உறுத்தலாகவே இருக்குமா. ரோட்டில் தான் இவங்க கடை இருக்குது. அதில் இவங்களோட படித்த பிள்ளைங்க எல்லாம் காலேஜுக்கு போயிட்டு இருக்கிற போது அதை பார்த்தே ஒரே ஏக்கமாக இருக்குமா. சரி, கவலைப்படாதீங்க பார்வதி, எப்படியாவது இந்த வருடம் நீங்கள் ஆசைப்பட்டது மாதிரி பிஃபார்ம் படிக்க வைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். இந்த வீடியோவை பார்க்குற நல்ல உள்ளங்கள், படிக்கணும்னு ஆசைப்படுற இந்த பார்வதியை படிக்கிறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுனீங்கன்னா நிச்சயமாக இவங்களுடைய லைஃப் நல்லாயிருக்கும்.